நேற்றுக்கு ஒரு கடை தெருவுக்கு போனோங்க. ஓரத்தில் ரோட்டில் நடக்கும்போது இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். வண்ண வண்ண பொம்மைகள், அதாவது விநாயகர், அப்புறம் யானை இருந்தது, அப்புறம் கோமாதா, விநாயகர் படம், கிருஷ்ணர் பொம்மைகள், நிறைய பொம்மைகள் இருந்தது. அழகாக இருந்ததுனால தான் நான் வந்து இதை அப்படியே ஒரு வீடியோ எடுத்தேங்க. அப்புறம் வந்து இவர் இருக்கார் பாருங்கள், செட்டியார் பொம்மை இருக்குது பச்சை கலரில். வண்ண வண்ண விநாயகர் படம் இருக்குது, பெருமாள் படம், இந்த பெருமாள் இது பொம்மைகள் இருக்குது. அதுக்கப்புறம் யானைகள், கலர் கலராக யானைகள் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்ததுங்க. ஓரமாக ஜஸ்ட்டு வாக் பண்ணும்போது இதெல்லாம் வந்து அப்படியே பார்த்தோம். விநாயகர், நிறைய விநாயகர் பாருங்கள், கலர்ஃபுல் அழகாக இருந்தது பார்க்கவே. அதனால தான் வந்து இதெல்லாம் வந்து நான் ரொம்ப ரசிப்பேன், என்ஜாய் பண்ணி பார்ப்பேன். நிறைய பொம்மைகள்லாம் ரொம்ப பிடிக்கும். அதை அப்படியே வந்து வீடியோ எடுத்தேங்க. சரி வாங்க, நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், All In One Zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு விநாயகர் பாடலை தான் பாட போகிறோங்க. அதாவது பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார் அப்படின்ற ஒரு பாடல் பாட போகிறோம். நல்லா அருமையான பாடல், ராகமும் ரொம்ப நல்லா இருக்குங்க. என் கூடவே சேர்ந்து பாடுங்க. பாடலை நம்ம இன்றைக்கி கற்றுக்கலாம். அதாவது விநாயகர் சதுர்த்தி வருது இல்லையா, விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம அந்த பாடலை பாடி விநாயகர் பெருமானை மகிழ்விக்கலாம். நம்ம பூஜை முடிச்சுட்டு கடைசியில் ஒரு பாடலை பாடி நம்ம முடித்தோம்னா அது ஒரு முடிவு பெற்றதாக நமக்கு இருக்கும். வந்து இது வந்து கூட்டு பிரார்த்தனையாகவும் பாடலாம், கோவில்லையும் பாடலாம், வீட்லேயும் பாடலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கிட்ட புக்கு இருக்கும். புக்கு இருந்ததுன்னா புக்கை எடுத்து வச்சுக்கோங்க. பிள்ளையார் பாடல்கள் அப்படின்ற புக்கு இருக்கும், அதை எடுத்து வச்சுக்கோங்க. சேர்ந்து பாடுங்க என் கூடவே. பிள்ளையார் பிள்ளையார் பாடல். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், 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 பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். ஆற்றங்கரை ஓரத்திலே அரசமர நிழலிலே வீற்றிருக்கும் பிள்ளையார், வினைகள் தீர்க்கும் பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த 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 பிள்ளையார். அவல் பொறி கடலையும் அரிசி கொழுக்கட்டையும் கவலையின்றி தின்னுவார், கஷ்டங்களை போக்குவார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார் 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 பெருமை வாய்ந்த பிள்ளையார். ஆறுமுக வேலவனின் அண்ணன் பிள்ளையார், நேரும் துன்பம் யாவுமே நீக்கி வைக்கும் பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார் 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 பெருமை வாய்ந்த பிள்ளையார். வேலவனின் அண்ணனாம் வேள்விக்கெல்லாம் முதல்வனாம், வேண்டும் வரங்கள் யாவையுமே தந்தருளும் பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார் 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 பெருமை வாய்ந்த பிள்ளையார். வன்னி மரத்து நிழலிலே வரங்கள் தரும் பிள்ளையார், வில்வ மரத்து நிழலிலே வினைகள் தீர்க்கும் பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார் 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 பெருமை வாய்ந்த பிள்ளையார். மஞ்சனிலே செய்திடினும் மண்ணினாலே செய்திடினும் ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்சில் ஆழ்த்தும் பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார் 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 பெருமை வாய்ந்த பிள்ளையார். மஞ்சளிலே செய்திடினும் மண்ணினாலே செய்திடினும் ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்சில் ஆழ்த்தும் பிள்ளையார். மஞ்சளிலே செய்திடினும் மண்ணினாலே செய்திடினும் ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்சில் ஆழ்த்தும் பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார் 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 பெருமை வாய்ந்த பிள்ளையார் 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 பெருமை வாய்ந்த பிள்ளையார் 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 பெருமை வாய்ந்த பிள்ளையார். அருமையான பஜனை பாடலுங்க. பாடலை கேட்டிருப்பீங்க, ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். ராகம் எவ்வளோ அழகாக அருமையாக இருக்குது பாருங்கள். அதாவது இந்த பாடல் வந்து மிக மிக பிரசித்தி வாய்ந்ததுங்க. ரொம்ப சிறப்பு வாய்ந்த பாடல். இந்த பாடல் வந்து ஒவ்வொரு ஐயப்பா பூஜையிலையும் நம்ம எல்லாருமே கேட்டிருப்போம். இந்த பாடல் பஜனை பாடலில் வந்து சிறப்பு வாய்ந்த பாடல். முதல் முதல் கடவுளான விநாயகப் பெருமானை போற்றி பாடும் பாடலாகும். நாம் அனைவரும் விநாயகப் பெருமானின் அருளை பெறுவோம். இப்போது இந்த பாடல் வந்து எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். அதாவது பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார் அப்படின்னு நம்ம விநாயகப் பெருமானை போற்றி பாடுகிறோம். அதே மாதிரி விநாயகப் பெருமான் வந்து ஆற்றங்கரையில் இருப்பார். ஆற்றங்கரை ஓரத்தில் நம்ம விநாயகப் பெருமானை பார்த்துருக்கலாம். அதே மாதிரி நம்ம 4 சந்து சேர்ற இடத்துல வந்து விநாயகர் வச்சுருப்பாங்க, அப்போவும் நம்ம பார்த்துருப்போம். அதே மாதிரி விநாயகர் பெருமான் வந்து அவல் பொரி, கடலை, அப்புறம் அரிசி கொழுக்கட்டை, இதெல்லாம் வந்து நம்ம நைவேத்தியமாக விநாயகர் பெருமானுக்கு நம்ம வைக்க வைக்க நமக்கு வந்து நம்மளுடைய கஷ்டங்கள் நீங்கும் அப்படின்னு இந்த பாடல் வரிகள் வந்து கூறுகிறது. அதே மாதிரி ஆறு முகன் வேலவனின் அண்ணன் இவர், அண்ணன் பிள்ளையார் நேரும் துன்பங்கள் யாவும் வந்து நீக்கி வைப்பார் நம்ம விநாயகப் பெருமான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் மூலமாக நம்ம பாடுகிறோம். அதே மாதிரி வேலவனின் அண்ணனாம் வேள்விக்கெல்லாம் முதல்வனாம் வேண்டும் வரங்களை நமக்கு வாரி வாரி தந்து அருள்வார் விநாயகப் பெருமான் அப்படின்னு பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த எங்களுடைய பிள்ளையார் ஆற்றங்கரையிலும் இருப்பார், 4 வீதி 3 முச்சந்தி சேரும் இடத்துலையும் இருப்பார், எந்த இடத்துலையும் இருப்பார். எங்களுடைய விநாயகப் பெருமான் எங்களுக்கு கேட்கும் வரங்களை அள்ளி அள்ளி கொடுப்பார் எங்கள் பெருமை வாய்ந்த பிள்ளையார் அப்படின்னு இந்த பாடல் வரிகள் கூறுகிறது. அதே மாதிரி வன்னி மரம் இருக்குது பார்த்தீங்களா? வன்னி மரத்தை நம்ம வந்து சுற்றி வந்தோம்னா அவ்வளோ நல்லதாங்க. வன்னி மரத்தில் சில கோவிலில் பார்த்தோம்னா வன்னி மரத்தில் கீழே வந்து விநாயகப் பெருமான் இருப்பார். வன்னி மரத்தடியில் அந்த விநாயகப் பெருமானை வந்து நம்ம வன்னி மரத்தோடு சுற்றி வந்தோம்னா நம்மளுடைய பிரச்சனைகள்லாம் அப்படியே நீங்குமாம். 21 நாள் கணக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து வன்னி மரம் இருந்ததுன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் கீழே வந்து விநாயகர் பெருமான் இருந்தாருன்னா அதையும் நம்ம வந்து சுற்றலாம். அதாவது எப்படி அரச மரத்தை நம்ம வந்து சுற்றினோம்னா விநாயகர் பெருமானோடு சேர்ந்து சுற்றினோம்னா நமக்கு வந்து நல்லது. அதே மாதிரி வன்னி மரத்து நிழலிலே வந்து நம்ம வந்து விநாயகர் பெருமான் வீட்டில் இருக்கும்போது நம்ம சுற்றும்போது நமக்கு அவர் வந்து வரங்கள் யாவும் நமக்கு தருவார். அதே மாதிரி வில்வ மரத்து நிழலிலே வினைகள் தீர்க்கும் விநாயகர் பெருமான். வில்வ மரத்து கீழே வந்து விநாயகர் பெருமான் இருந்தார்னா அந்த வில்வ மரத்தோடு நம்ம சேர்த்து சுற்றணும். சுற்றும்போது நமக்கு வினைகள் யாவும் தீர்க்கும். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார் அப்படின்னு விநாயகர் பெருமானை போற்றி பாடுகிறோம். அதே மாதிரி மஞ்சளில் பிடிப்போம். விநாயகர் பெருமானை வந்து மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சிட்டு தான் நம்ம வந்து பூஜையே ஆரம்பிப்போம். எந்த பூஜையாக இருந்தாலும் இல்லையா, நம்ம வந்து விநாயகர் பெருமான் வந்து மஞ்சள் பிள்ளையாரை நம்ம பிடிப்போம். வீட்டில் விநாயகர் ஸ்லோகம் சொல்லுவோம். விநாயகர் பெருமானை வந்து நம்ம வெளியிலேருந்து களிமண் விநாயகர் பெருமானே நம்ம மண்ணால் செய்யப்பட்ட பிள்ளையாரை நம்ம வாங்கி வந்து விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம வச்சு பூஜை செய்வோம் இல்லையா? அப்போது கூட நம்ம பூஜை செய்யும்போது முதல்ல வந்து மஞ்சள் பிள்ளையாரை பிடிப்போம். மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி அவருக்கு வந்து ஒரு அருகம்புல், பூவு, 2 அக்ஷதை அதெல்லாம் போட்டுட்டு நம்ம வந்து விநாயகர் பெருமான் பூஜையை ஆரம்பிப்போம். அதனால தான் மஞ்சளிலே செய்திடணும், மண்ணினாலே செய்திடணும். மண்ணில் செஞ்சாலும் சரி, மஞ்சளில் செஞ்சாலும் சரி, விநாயகர் பெருமான் வந்து அந்த இடத்துல வந்து அமருவார். 5 எழுத்து மந்திரத்தை நம்ம நெஞ்சில் ஆழ்த்தும் பிள்ளையார், அதாவது ஐந்தெழுத்து மந்திரம் ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொல்லுவோம். சொல்லும்போது ஐந்தெழுத்து மந்திரம் வந்து நம்ம நெஞ்சில் ஆழ்த்தும் விநாயக பெருமானே, நெஞ்சில் குடிகொண்டிருக்கும் விநாயக பெருமான் வந்து நமக்கு எல்லா மந்திரங்களையும் நமக்கு சொல்லித் தருவார் நம் மனதில் இருந்து. அதனால் மஞ்சள் பிள்ளையார்லேயும் சரி, மண்ணில் நம்ம பிடித்தாலும் சரி, அந்த இடத்துல ஓடோடி வந்து விநாயகர் பெருமான் வந்து அமருவார். அது வந்து வந்து அப்படி ஒரு சக்தி வாய்ந்த விநாயகர் பெருமானை நம்ம போற்றி புகழ்ந்து பாடுகிறோம். அதனால தான் நம்ம வந்து எந்த ஒரு செயலை செஞ்சாலும் சரி, விநாயகர் பெருமான் இந்த இடத்துக்கு வந்துருங்க, வந்து இதில் இந்த மஞ்சள் பிள்ளையாரில் இந்த மஞ்சள் நான் பிடிச்சி வச்சுருக்கேன், இதில் வந்து அமர்ந்து எங்களுக்கு அருள் புரிவாயாகன்னு ஜஸ்ட்டு மனதார நீங்கள் சொன்னாலே போகிறோம். அந்த இடத்துல அந்த மஞ்சள் பிள்ளையார் இடத்துல வந்து அந்த இடத்துல வந்துடுவார் விநாயகர் பெருமான், சூக்ஷ்மமாக வந்துடுவார். அதனால் நம்பிக்கையும் பக்தியுடனும் நம்ம வேண்டுதல்கள் வச்சா கண்டிப்பாக விநாயகர் பெருமான் அந்த இடத்துக்கு வந்து நமக்கு வேண்டிய வரத்தை அள்ளி அள்ளி கொடுப்பார் என்பது நம்பிக்கை. அதனால தான் அந்த பாடல் அனைத்தும் வந்து பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், ஆற்றங்கரையில் இருப்பீங்க, அப்புறம் 4 சந்து கூடுகின்ற இடத்தில் இருப்பீங்க, உங்களுக்கு நாங்கள் நெய்வேத்தியமாக படைக்கிறோம், இதெல்லாம் எங்களுடைய கோரிக்கையை கேட்டு எங்களுக்கு வரம் அருள்வீராக அப்படின்னு இந்த பாடல் மூலமாக நம்ம விநாயகர் பெருமானை போற்றி புகழ்ந்து பாடி நம்முடைய வேண்டுதல்களை அப்படியே அவர் பாதத்தில் வைக்கிறோம். அழகான அருமையான பாடலுங்க இது. பஜனை பாடல் எல்லா இடத்துலையும் நம்ம கேட்டிருப்போம். இது சில பேர் பாடிட்டே இருப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த பாடல், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. என்ன அன்பர்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். மேலும் All In One Zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க, அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது வந்து சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.